இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து அண்மையில் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிருந்த நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆலயத்தில் உறைந்திருக்கின்ற இறைவனுடைய அருளும் அழைப்பும் இருந்தால் தான் அந்த தலத்துக்கு எங்களால் போக முடியும் என்பது மிகப்பெரிய உண்மை. மாபெரும் பேர் தான் என்று நாங்கள் சொல்ல வேணும். நாங்கள் காலையில் வந்து நட திறக்கிறதுக்கு முதலே நாங்கள் இந்த கோயில் வாசலுக்கு போயிட்டோம். நாங்கள் நட திறந்த உடனே நானூற்றி முப்பத்தி ஏழு படிகளையும் கடந்து மேலே வந்த பொழுது உண்மையாக அற்புதமான ஒரு காட்சியைத்தான் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மலர்ந்த காலை பொழுது, பறவைகள் என்ற சத்தம், எந்தவித ஒரு சலனமுமே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிற மக்கள், அந்த பிள்ளையாரை பாத்திரோணுமென்ற பூரிப்புடன் நடந்து கொண்டிருக்கிற பெரியவர்கள், உற்சாகமாக நடந்து கொண்டிருக்கிற குழந்தைகள் என்று சொல்லி எல்லாரும் வந்து அந்த பிள்ளையாரை தரிசிக்கிறதுல வந்து மிகுந்த ஆர்வத்தோடு வந்து போய் கொண்டிருந்தவை. நாங்கள் போன ஆண்டு வந்து ஒரு அமாவாசை நாள், நிறைய கூட்டம் வந்திருந்தது. நாங்கள் காலையிலேயே போனபடியால் வந்து நாங்கள் அந்த எங்களுடைய தரிசனத்தை ஏர்லியாக முடிச்சு கொண்டு நாங்கள் வரத்துக்கு எதுவாக இருந்துச்சுது. இந்த பிள்ளையார் கோயிலுடைய அந்த உச்சியிலே இருந்து பார்க்கும் பொழுது திருச்சி மாநகரமே மிக அழகாட அப்படியே புதுப்பொலிவோட அந்த மலர்ந்த காலையில் பார்க்க அழகாக இருந்துச்சுது. இதில் இருந்து ரங்கநாதர் கோயிலையும் வந்து நாங்கள் அவருடைய கோபுரத்தையும் கண்டு ரங்கநாத பெருமாளையும் வந்து தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து எங்களுக்கு அமைஞ்சது வந்து மிகப்பெரிய பேறு, அழகான ஒரு தருணம். கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் வருடங்களுக்கு முன்னிருந்தே இந்த ஆலயம் உருவாகி வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றதை வந்து கேட்குறதுக்கு மிக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே நாங்கள் போன பொழுது இயற்கை தான் உண்மையில் அழகை மெருகூட்டி கொண்டிருந்தது. பறவைகளாக இருக்கட்டும், பறவைகளோட ஒலியாக இருக்கட்டும், கருடன் பறந்ததாக இருக்கட்டும், குரங்குகள் அங்கும் இங்கும் தாவி திரிஞ்சதாக இருக்கட்டும், உண்மையாக அந்த அழகு, இந்த அழகு வந்து நகரங்களில் வந்து எப்போவுமே வராது. இதை பார்க்கும் பொழுது மிக அற்புதமான ஒரு மனதுக்கு ரம்மியமாகவும் வந்து சந்தோஷமாகவும் இருந்துச்சு. வந்து இந்த தருணத்தை வந்து எப்படி வார்த்தைகளால் சொல்வதுன்றது முடியாது. ஆனால் அந்த ஆலயங்களுக்கு வந்து போயிட்டு வாரதை வந்து ஒரு குறிக்கோளாக வச்சு நாங்கள் போனோம்னா கட் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு அந்த தெய்வங்களுடைய அருளும் அந்த வைப்ரேஷனும் வந்து எங்களுக்குள்ள வருமென்றதை வந்து நாங்கள் முற்றிலும் உணரக்கூடிய மாதிரியான தருணங்களை வந்து ஏற்படுத்தி கொள்ளும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்களும் ஒரு தரமாவது உச்சி பிள்ளையாருக்கு போய் அந்த உச்சி பிள்ளையாருடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள்.